Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் பேக் டு பேக் ரெண்டு அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ உமா ராஜேந்திரா சினிமாஸ் அந்த திரையரங்கு உரிமையாளர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லிருக்காருன்னா, இப்போ வர படங்கள்லாம் படம் வந்து மொதல் வீக்கெண்டு முடியும் போதே அது வந்து அந்த ஷோஸ்லாம் கேன்சல் ஆகி படத்தை தூக்குற காலத்தில் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வந்த படையப்பா படம் இன்னுமே எங்கள் தேட்டரில் ரெண்டு வாரத்துக்கு மேலே வந்து சூப்பராக ரன் ஆகின்னு இருக்குது. அஞ்சாயிரம் பேருக்கு மேலே இது வரைக்கும் இந்த படத்தை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ரீ ரிலீஸ் அப்படின்ற மாரி அவர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. கீழே ஒரு ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா அவர் போட்டிருக்காரு. அதாவது highest collection ever for the re release அப்படின்ற அந்த போஸ்டரும் பார்த்தீங்கன்னா டேக் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ இதன் மூலியமாக படையப்பா திரைப்படம் நம்ம தமிழ் சினிமா வரலாற்றிலே ரீ ரிலீஸில் அதிகப்படியான வசூலை குவிச்சிருக்கு அப்படின்றது இப்போ திரையரங்க உரிமையாளர்களே இப்போ கன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்தது முக்கியமான அப்டேட் ஜெயிலர் செகண்ட் பார்ட் குறித்து மிதுன் சக்கரவர்த்தி அவர்கள் இப்போ டைரெக்டாகவே அவர் இன்டர்வியூவில் வந்து பேசியிருக்காரு. ஸோ அதில் வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் நடிக்கிறதாக தகவல் வந்துருக்கு, அதை பற்றி நீங்கள் ஏதாவது சில விஷயம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசெண்டான ஒரு இன்டர்வியூவில் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து பேசியிருக்காரு. அவர் பேசுகிற அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் தந்திருக்கேன், மறக்காமல் பாருங்கள். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம், நான் கண்டிப்பாக அந்த படத்தில் பண்ணுறது உண்மை தான், அந்த நியூஸ் தகவல் வரதெல்லாம் எல்லாமே உண்மை தான், அதை அஃபிஷியலாக ப்ரொடக்ஷன் டீம் வந்து அறிவிப்பாங்க. இந்த படத்தில் நான் இருக்கிறேன், இந்த இவர் மகா மோகன்லால் இருக்கார், அதே போல் சிவராஜ்குமார் இருக்கார், ஷாருக் கான் இருக்கிறாரு, அதே போல் ரம்யா கிருஷ்ணன் மேடம்லாம் இருக்கிறாங்க. ஸோ இவங்க கூடலாம் சேர்ந்து படம் பண்ணுறதுன்றது ஒரு ஜாலியான ஒரு அனுபவமாக இருக்குது. படம் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆக்ஷன் மூவியாக உருவாயின்னு இருக்குது. நான் இந்த படத்தோட ரிலீஸ்க்காக ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இவர் இந்த படத்தில் நடிக்கிறாருன்றது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அவர் அங்கே வந்து இந்த லிஸ்ட்டு வெளியிடும் போது அந்த படத்தோட கேஸ்ட் லிஸ்ட்டு சொல்லும் போது அதில் வந்து ஷாருக் கான்ற பேரையும் அவர் வந்து மென்ஷன் பண்ணிருக்காரு. இதன் மூலியமாக இந்த படத்தில் ஷாருக் கான் கேமியோ ரோல் பண்ணுறாரு அப்படின்றது ஆல்மோஸ்ட் உறுதியாயிடுச்சுங்க. ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு மாதம் முன்னாடி பேசியிருந்தோம் இதை பற்றி. நெல்சன் அவர்கள் வந்து அவருக்கு வந்து ஒரு கால் ஷீட் கேட்டிருக்காரு, டிஸ்கஷன் நடந்துருக்கு, அவர் ஓகே சொல்லுவாரா மாட்டாரா. ஸோ ஃபைனல் ஸ்டேஜஸில், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்டார்டிங்கில் வந்து இந்த படத்தோட ஷூட்டிங்கில் அவர் வந்து கலந்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நியூஸ் வந்தாலுமே கூட அஃபிஷியலாக யாராலையுமே அதை கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஆனால் இப்போ இவர் வந்து இவரோட பேட்டி மூலியமாக இதில் வந்து ஷாருக் கான் இந்த படத்தில் இடம்பெறாரு அப்படின்றத அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.